இன்றைய நாளுக்கான நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி, அதிகாரம் இருபத்தி ஏழு தொடக்கம் முப்பத்தி ஆறு முடியும் வரை. நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கு கூறுகிறேன், உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை சபிப்போருக்கு ஆசி கூறுங்கள், உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள். உங்கள் ஒரு கன்னத்தில் அறைபவருக்கு மறு கன்னத்தையும் திருப்பி காட்டுங்கள். உங்கள் மேலுடையை எடுத்துக்கொள்பவர் உங்கள் அங்கியையும் எடுத்துக்கொள்ளலாம், அவரை தடுக்காதீர்கள். உங்களிடம் கேட்கும் எவருக்கும் கொடுங்கள், உங்களுடைய பொருட்களை எடுத்துக்கொள்வோரிடமிருந்து அவற்றை திருப்பி கேட்காதீர்கள். பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அழகான ஒரு வார்த்தை பகுதி. மனித வாழ்வுக்கும் மனித மேன்மைக்கும், குறிப்பாக கிறிஸ்தவர் வாழ்வுக்கு அடிப்படையான ஒரு செய்தியை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கே சொல்லுகிறார். அதாவது, உங்கள் பகைவரிடம் அன்பு கூறுங்கள், உங்களை வெறுப்போருக்கு நன்மை செய்யுங்கள். சர்வசாதாரணமாக இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையிலே பழைய ஏற்பாட்டிலே கல்லுக்கு கல் பல்லுக்கு பல் என்று தீமை செய்பவர்களுக்கு தீமை செய்ய அங்கே அழைப்பு விடுக்கப்படுகிறது. ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதனை மாற்றி தீமை செய்கிறவர்களுக்கும் பகைவர்களுக்கும் அன்பு செய்யும்படியாக, அவர்களுக்காக செபிக்கும்படியாக அழைப்பு விடுக்கிறார். அன்பார்ந்தவர்களே, இதுதான் கிறிஸ்தவம். ஏனெனில் தன்னை கொலை செய்தவர்கள், தன்னை வதைத்தவர்கள், தன்னை துன்புறுத்தியவர்களுக்காக தந்தையாம் கடவுளிடம் மன்றாடுகிறார். இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று கேட்கிறார். ஆகவேதான் உங்களை இகழ்ந்து பேசுவோருக்காக இறைவனிடம் வேண்டுங்கள் என்கின்றார். மேலும் ஒரு கன்னத்தில் அறைபவனுக்கு மறு கன்னத்தையும் காட்டுங்கள் என்று சொல்லுகிற பொழுது அவர்களை இன்னும் அதிகமாக அன்பு செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். தீமை செய்பவர்களுக்கு எதிராக நீங்கள் தீமை செய்ய வேண்டாம் என்று அவர் குறிப்பிடுகிறார். பிரியமானவர்களே, பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள். ஒரு அழகான தத்துவமான வார்த்தை பிரயோகம் அல்லவா? பிறர் எங்களை அடிக்க நாங்கள் விரும்புவோமா? பிறர் எங்கள் கண்ணை குத்த விரும்புவோமா? பிறர் எங்களை இகழ்ந்து பேச விரும்புவோமா? இல்லைத்தானே. மற்றவர்கள் எங்களை அன்பு செய்ய, மற்றவர்கள் எங்களுக்கு உதவி செய்ய, மற்றவர்கள் எங்களை நேசிக்க, மற்றவர்கள் எங்களை பெருமையாய் பேச நாங்கள் விரும்புவோம். அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். பாருங்கள், பிறர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், நன்மை செய்ய வேண்டும் என்றால் நீங்களும் அதே விஷயத்தை மற்றவர்களுக்கு செய்யுங்கள் என்று. பிரியமானவர்களே, மனித வாழ்க்கையில் நாங்கள் இதனை கடைபிடிப்பது கடினமாக தோன்றினாலும் இயேசு ஆண்டவர் இவ்வாறு தானே வாழ்ந்தார். மீண்டும் சொல்லுகிறார் பாருங்கள், அன்பு செலுத்துவோருக்கு அன்பு செலுத்தினால் என்ன காரணம்?
நாங்கள் மற்றவர்களை விட பெரியதாய் எதை செய்து விடுகிறோம்? கொடுக்கிறவர்களுக்கே நாங்களும் கொடுத்தால் என்ன பிரயோசனம்? இல்லாதவர்களுக்கு கொடுங்கள், மற்றவர்களை அன்பு செய்யுங்கள். மீண்டும் சொல்லுகிறார் பாருங்கள், நீங்கள் உங்கள் பகைவரிடம் அன்பு செலுத்துங்கள், அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். அன்பார்ந்தவர்களே, எங்களை திட்டியவர்கள், எங்களை பேசியவர்கள், எங்களை இகழ்ந்து பேசியவர்கள், எங்களை பற்றி இல்லாதது பொல்லாதது சொன்னவர்களுக்கு நாங்கள் நன்மை செய்ய வேண்டும். ஏனெனில் திருவள்ளுவர் சொல்லுகிறார், இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையும் செய்துவிடல் என்று. மற்றவர்கள் எங்களுக்கு தீமை செய்தாலும் பரவாயில்லை, மற்றவர்களுக்கு நாங்கள் தீமை செய்யாது நன்மை செய்ய முயலுவோம். மீண்டுமாக, உங்கள் தந்தை இரக்கம் உள்ளவராய் இருப்பது போல நீங்களும் இரக்கம் உள்ளவராய் இருங்கள் என்று சொல்லுகிறார். அன்பார்ந்தவர்களே, இரக்கத்தின் தந்தை, நாங்கள் எவ்வளவுதான் பாவம் செய்தாலும், நாங்கள் எவ்வளவுதான் குறை குற்றம் செய்தாலும் ஆண்டவர் இறைவன் எங்களை அன்பு செய்து மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகிறார் அல்லவா? நாங்களும் பாவம் செய்கிறோம், குறை குற்றம் செய்கிறோம். மற்றவர்கள் எங்களுக்கு செய்கிற தீமைகளுக்கு பதில் தீமை செய்யாமல் இறைவன் எங்களை மன்னித்தது போல பிறரை மன்னிப்போம். மற்றவர்களுக்கு நாங்கள் இரக்கம் காட்டுவோம். ஏனெனில் நாங்கள் இறைவனிடத்தில் இரக்கத்தை எதிர்பார்ப்பது போல மற்றவர்களுக்கும் இரக்கம் கொடுக்க முயலுவோம். கிறிஸ்தவம் என்பது இதுதான் பிரியமானவர்களே. கிறிஸ்தவ வாழ்வு என்பது இதுதான். கிறிஸ்து காட்டிய வாழ்வை நாமும் வாழ்வோம். தீமைக்கு பதில் தீமை செய்யாது நன்மை செய்வோம். பகைவருக்காய் மன்றாடுவோம். மற்றவர்களோடு இணைந்து பயணிப்போம். ஏனெனில் அன்பின் வாழ்வு, மன்னிப்பின் வாழ்வு கிறிஸ்தவ வாழ்வு என்றால் அதையும் நாங்கள் செய்ய முயலுவோம். ஆமேன்.